நண்பர்களே வணக்கம். நம்முடைய வீட்டுத் தோட்டத்தில் இன்று செர்ரி டொமேட்டோவை முன்ற ஒரு நாள் நம்ம வந்து இங்கே நட்டு வைத்தோம். இன்றைக்கு அது கொஞ்சம் நன்றாக வளர்ந்திருக்கின்றது. இன்றைக்கி ஏம்மா இன்றைக்கி பழுக்க போகிறீங்க, இதை பறிக்க போகிறீங்களா?
ஆமாம், இது கொஞ்சம் பழுத்துருச்சு.
ஆ
இது அந்த மஞ்சள் கலர் Yellow Cherry Tomato.
சரி.
அது இவ்வளோ தூரம் பழுத்துச்சுன்னா உதிர்ந்து விழ ஆரம்பிச்சிடுச்சு.
ஆ
அதனால் பறிச்சிடலான்ட்டு.
ஆஹா. Cherry tomato இது வந்து செர்ரி பழமும் டொமேட்டோவும் கலந்ததா?
செர்ரி மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அது Cherry Tomato.
ஓ, ஒரு இப்படி ஒரு இயற்கையாக ஒரு வெரைட்டி இருக்கா அப்போ?
இயற்கையாக இருக்க சிலது வந்து அந்த காட்டுலலாம் வளர்கிற அந்த செடி தான். அதோட கொஞ்சம் ஹைப்ரிடும் பண்ணியிருக்காங்க.
ஆஹா.
இது வந்து சிவப்பு கலரில் இருக்கும். இது வந்து ஒரு எல்லோ மஞ்சளில் வர Cherry Tomato.
ஆ ஒரு
இது கலர் இவ்வளோ தான் வரும். பழுத்துருச்சு ஆல்ரெடி.
இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சிவப்பு, இன்னொன்று மஞ்சள்.
கருப்பெல்லாம் கூட இருக்குங்கிறாங்க.
கருப்பு கூட இருக்கா? ஸோ அதில் இப்போ
நம்ம மணத்தக்காளியும் இதுலேயே சின்ன வகை வெரைட்டி மாதிரி தானே, அதுவும் கருப்பாக இருக்குது.
ஆ ஆ
ஆனால் இதே அளவில் கருப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
அப்போ நம்ம வச்சுருக்கிறது மஞ்சள் Cherry Tomato, செர்ரி தக்காளி இல்லையாம்மா?
மஞ்சள். ஆ ஆமாம். ம்
இப்போ செர்ரி தக்காளி நல்லா பழுத்துட்டதுனால இப்போ நம்ம இதை வந்து பறித்து என்ன செய்ய போகிறீங்க?
இது சாலட்லலாம் போடலாம்.
ஆ
இந்த வெளிநாட்டிலலாம் இந்த பீஸா அந்த மாதிரி, இல்லை இதை வந்து தனியாக எடுத்துகிட்டு சீஸ் எல்லாம் போட்டுட்டு தனியாக ஒரு டொமேட்டோ டிஷ் இதை வந்து காய வச்சு பீஸா மேலெல்லாம் போட்டிருப்பாங்க.
ஆ ஆஹா.
நம்ம வந்து நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி இது வேணால் பண்ணலாம். இது சாலடுக்கு அந்த மாதிரி அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு சாப்பிட்லாம்.
தொக்கு கூட பண்ணலாமோ?
தொக்கெல்லாம் பண்ணலாம். ஆனால் நிறையா இருக்கணும். நிறைய கொத்து கொத்தாக வரும். இது இப்போ தான் ஒரு செடி போட்டு பார்த்துருக்கோம்.
ஆ
ஒரு ரெண்டு செடி வந்துச்சு, ஒன்று கொஞ்சம் இதாகிடுச்சு.
ஆஹா. ஆ
இது மழை சீசன்னால இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து திருப்பி இதே வந்து ஒரு இடத்துல ஒன்று எடுத்து பிழிஞ்சு விட்டால் நாற்று வரும்.
ஆ ஆ
நாற்று எடுத்து இன்னும் கொஞ்சம் செடி வந்துச்சுன்னா எடுத்து நட்டு வைக்கணும்.
இதோட விதைகளே போட்டு மேலே மேலே நம்ம பயிர் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ஆமாம்.
சரியா?
ம்
சரி, இப்போ எல்லாம் நம்ம அறுவடை பண்ணலாமா?
ம் இது கொஞ்சம் இருக்கட்டும் ரெண்டு மூணு நாள். இது வெறும் உதிர்ந்துருங்கிறனால அட்லீஸ்ட் இருக்கிறத முடிச்சிருவோம் முதல்ல.
ம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. பாருங்கள், Cherry Tomato அதனுடைய அந்த தக்காளியினுடைய அந்த காம்புகள்லாம் அப்படியே தான் இதுலேயும் இருக்குது. தக்காளி போலவே தான் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு சுண்டைக்காய் சைஸில் இருக்குது இது.
இது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நார்மல் தக்காளியோட இது கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ம் ம். நான் ஒன்று அன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இது எடுத்திங்கன்னா விதைகள் இதே மாதிரி தான் இப்படி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ. எல்லாம்
இதை எடுத்து நம்ம ஒரு இடத்துலையே இப்படி தூவி விட்டுட்டோன்னா அதை அந்த இடத்துல போட்டு விட்டுட்டோன்னா அது நம்ம செடியாக வரும்போது திருப்பி எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்.
இது இன்னும் எதுவும் போடலை, அதனால் இதில் அப்படியே தூவி விட்டுற வேண்டியதுதான். இதில் செடிகள் வரும்போது நம்ம எடுத்து நாற்று மாதிரி எடுத்து தான் நடணும். நாங்களும் விதை வந்து ஒரு ஆதி எகைன்னு ஒரு இடத்துல அவங்கக்கிட்ட வாங்கி அனுப்பிச்சி விட்டாங்க.
ஆ ஆ ஆ. ஆ ஆ.
அதை வந்து நம்ம ஒரு நாற்று மாதிரி எடுத்தோம்.
ஆ ஆ.
நாற்று விட்டு எடுத்து ரெண்டு செடியை மட்டும் நட்டு விட்ருக்கோம். அதை எடுத்து திருப்பி நட வேண்டியதுதான். இன்னும் அதுலேருந்து ஒன்று ரெண்டு எடுத்து இங்கே தரையில் இருக்குது, அந்த இடத்துல போட்டு விடணும்.
ம் ம் ம்.
நாற்று வந்த உடனே எடுத்து ம்.
கீழே கீழ் தோட்டத்தம். ஆ சரி. இது இது வந்து இன்றைக்கு இதை கொண்டு தான் நம்ம ஒரு ஒரு சுவையான ஒரு உணவை அவங்க வந்து தயார் பண்ணுவாங்க. இதை நீங்களும் வந்து இது மாதிரி முயற்சி செய்து பார்க்கலாம். Cherry Tomato பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது, சுவையாகவும் இருக்குது. நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வாழ்க.